இப்படி ஆரம்ப காலத்தில் இருந்து பார்த்தீர்களே ஆனால் அவர்களுக்கு ஒவ்வொருவர்களுக்கு மத்தியிலும் கருத்து வேறுபாடுகளும் சண்டைகளும் தொடர்ச்சியாக வந்து தான் தான் வேலையை செய்து இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு எங்கேயாவது சண்டை இருக்கா எங்கேயாவது ஒன்பதாயிட்டாங்க பத்தாயிட்டாங்க நாங்க தான் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்வார்கள் ஆனால் உண்மையிலேயே ஒற்றுமையாக இருக்கிறார்களா இல்லையா திருக்குறா அழகாக சொல்கிறார் உடைய காலத்தில் இருந்தாங்க யூதர்கள் இருந்தார்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் இவர்களை

அதுவு சார்ந்த புத்தகங்களை நீங்கள் படித்திருப்பீர்களானால் கண்டிப்பாக அதில் எத்தனை கருத்து வேறுபாடுகள் அந்த அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம் இப்போ அனவி மதுகபிலே மிக முக்கியமான ஒரு நூல் இதாயா மதர்சாக்கள்லாம் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறாங்க நாலு பாகத்தை கொண்டது நாங்கள் எல்லாம் படித்திருக்கோம் எந்த பக்கத்தை வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்க கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு பக்கம் இருக்கு அபு ஹனிஃபா ஒன்னு சொன்னால் அவருடைய மாணவர் முகமது இன்னொன்னு சொல்வார் முகமது ஒன்னை சொன்னாரே ஆனால் அவருடைய இன்னொரு மாணவர் அபு யூசுப் இன்னொன்னு சொல்வார் மூணு பேருமே ஒரு கருத்தை சொன்னார்கள் என்று சொன்னால் அதே அனவி மதுகோபை சார்ந்த ஜுஃபர் என்பவர் அதுக்கு மாற்றமாக சொல்லுவார் கிலா ஹன்லி சுஃபர் ஜுஃபர் இமாவுக்கு மாற்றமா இப்படி ஒன்று ரெண்டல்ல ஏராளமான சட்டங்களில் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு சலாம் அலைக்கும் அஹ்மதுல்லாஹி எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே எல்லாம் அல்ல அல்லாஹுத்தால மனிதர்களை படைத்து அவர்கள் நேரான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக இறை தூதர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார் அந்த இறை நேரான வழி என்ன என்பதை அந்த மக்களுக்கு எடுத்துரைத்து தவறான வழிகளில் இருந்து மக்களை சீர்திருத்தி செம்மைப்படுத்தி நல்லவர்களாக மாற்றினார் இந்த இறை பணி நபிகள் பெருமானார் அரசல்லா வலியுறு செல்லம் அவர்களுடன் நிறைவடைந்து விடுகிறது அவர்களுக்கு பிறகு எந்த இறை தூதர்களும் வரமாட்டார்கள் என்பதை திருமறை குரான் பல இடங்களில் நமக்கு நினைவூட்டுகிறது ஆனால் இறை தூதர்களுடைய பணிகள் நிச்சயமாக இந்த உலகத்திற்கு தேவையாக இருக்கிறது நபி சொல்லா அலிசல்லம் அவர்கள் மிக தெளிவான இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் எடுத்துச் சொன்ன போதிலும் அதற்கு பிறகு நபிசல்லா அலி சொல்லம் காட்டிய வழிமுறைகளுக்கு மாற்றமானவர்களாக அதை மாற்றியவர்களாக நிறைய மக்கள் உருவானவர்கள் என்பதையும் நபிகளார் நமக்கு சொல்லியிருக்கிறார் அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த பணியை யார் செய்வது யார் செய்ய வேண்டும் என்பதை திருக்குறான் நமக்கு அழகுரை எடுத்துரைக்கிறது யாருக்கெல்லாம் சத்திய கொள்கை சரியான மார்க்கம் சரியான சட்டம் தெரிகிறதோ அதை அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் தவறுகள் என்று தெரியுமானால் அதை யாருக்கெல்லாம் தவறு என்று தெரிகிறதோ அவர்கள் அதை திருத்தி அவர்களை சரிபடுத்த வேண்டும் நபிகளார் அவர்கள் அஜ்ஜத்துல் விதாவில் ரொம்ப சுருக்கமான வார்த்தையில் நமக்கு சொன்னார்கள் பல்லிகு அன்னி வலவ் ஆயா ஒரே ஒரு ஆயத்து ஒரே ஒரு சிறிய ஒரு செய்தி இருந்தாலும் அதை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள் இப்போ எல்லா பொறுப்புகளும் இந்த உண்மையான கொள்கையை அறிந்தவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது அதில் குறிப்பாக திருமறை குரான் சொல்கிறது வல் தக்கும் உங்களில் ஒரு கூட்டத்தினர்கள் நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாக நல்லதை ஏவுபவர்களாக தீயதை தடுப்பவர்களாக இருக்கட்டும் இவர்களே வெற்றியாளர்கள் என்று திருக்குரான் நமக்கு சொல்கிறார் நபிமார்கள் வராவிட்டாலும் உங்களில் ஒரு குழுவினர்கள் முழுநேர பணியாக நல்லதை ஏவுபவர்களாக தீயதை தடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற கட்டளை இதுபோன்ற கருத்துள்ள பல வசனங்கள் நல்லா திருக்குறானில் நமக்கு சொல்லியிருக்கிறார் இந்த குரானுடைய வசனங்கள் இதனுடைய கருத்தில் உள்ள வசனங்கள் நபிமொழிகளை படித்திருந்த நாம் இந்த உண்மையான சத்திய கருத்துக்களை தமிழகத்தில் நாம் மீறியமாக ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்துரைத்திருக்கிறோம் அதற்காக அடி வாங்கியிருக்கிறோம் சொத்துக்களை இழந்திருக்கிறோம் உயிர்களை இழந்திருக்கிறோம் வீரியமான பணிகளை செய்து மக்களிடத்தில் இஸ்லாத்தினுடைய அடிப்படை திருக்குறானும் அல்லாஹின் தூதர் காட்டிய வழிமுறைகள்தான் என்பதை நாம் பதிய வைத்திருக்கிறோம் ஆனால் இந்த பணிகள் காலம் செல்ல செல்ல நம்மிடத்தில் தொய்வடைந்து அதில் ஆர்வம் காட்டாதவர்களாக பலர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதுக்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் இந்த கொள்கையை வீரியமாக நாம் சொல்லி மக்களிடத்தில் எடுத்துச் சொன்ன நாம் சில மனிதர்களின் தவறுகளினால் நாம் என்ன செய்து விடுகிறோம் இரண்டாக பிரிகிறோம் நான்காக பிரிந்து விடுகிறோம் நம்மள்கிட்ட ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து போவது நமக்கு ஒரு மன சோர்வை தந்து விடுகிறது அதில் ஆர்வத்தை குறைத்து விடுகிறது ஒரு சிலர்கள் முற்றிலுமாக அந்த பணியில் இருந்தே விலகி போய் விடுகிறார்கள் திருமறைக்குரா நமக்கு இது தொடர்பாக என்ன வழிகாட்டுகிறது கருத்து வேறுபாடுகள் வருமா வராதா அனைவர்களும் ஒரே கருத்திலேயே இருந்து கொண்டே தான் இருப்பார்களா இப்படி கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற பொழுது நாம் எப்படி நடக்க வேண்டும் திருக்குரான் அழகாக நமக்கு சொல்கிறது அம்மா காணநாசு இந்த மனித சமுதாயம் ஒரே சமுதாயமாகத்தான் இருந்தார்கள் ஆனால் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள் எல்லாம் ஒன்னா இருந்துகிட்டே இருக்கும்போது திடீர் என்று அவர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது குரான் சொல்கிறது அப்போ இந்த கருத்து வேறுபாடுகளை அல்லாஹ் களைவதற்காகத்தான் இறை தூதர்களையும் இறை வேதங்களையும் அல்லாஹ் தாலா கொடுக்குறான் சபாசல்லாஹும் நபி ஈன வமுந்திரீன் அல்லாஹு தாலா நற்செய்தி சொல்பவராகவும் எச்சரிக்கை செய்யக்கூடிய அவன் நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பினார் வான்சல மாஹமுல் கிதாப பில்ஹன் அவர்களோடு சத்தியமான வேதத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்தான் எதிர்காலி யஹக்குமா பைனன் அசுஃபி மஹத் அலா ஹூஃபி அவர்கள் எதிலே கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ அதை தீர்ப்பதற்காக இந்த வேதத்தையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறார் கருத்து வேறுபாடு வரும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் இதில் எது சரி என்பதை தீர்வு நீங்கள் இந்த வேதத்தை உரசி பாருங்கள் இந்த வேதத்தின்படி யார் நடக்கிறார்களோ அதுதான் சரியான கருத்து அந்த கருத்திலே நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதற்குத்தான் அல்லாஹ் இந்த வேதத்தையும் இறை தூதர்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் திருக்குறான் இன்னொரு இடத்தில் சொல்கிறான் அல்லாவினுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் நபிகளார் அவர்கள் அல்லாவுடைய கயிர் ஹுவல் குரான் அதான் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார் இறைவனுடைய வேதத்தை நல்ல பெற்று பிடித்தீங்கன்னா அந்த கருத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள் பிரிய மாட்டீர்கள் அந்த கருத்தின்படி நீங்கள் நடந்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் உங்களிடத்திலே கருத்து வேறுபாடுகள் வராது குரானுடைய அறிவுரைகளை எப்பொழுது நாம் மறக்கிறோமோ குரானுடைய அறிவுரைகளில் இருந்து நாம் எப்போது விலகி போகிறோமோ அங்கே நம்மிடத்தில் கருத்து வேறுபாடு வரும் திருக்குரான் அழகாக சொல்கிறது நசாரா கிறித்தவர்களை பற்றி சொல்லும் பொழுது அந்த கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹுத்தாலா பகைமையையும் அதேபோன்று வெறுப்புணர்வையும் மறுமை நாள் வரையிலையும் அல்லாஹு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் எதற்காக வேண்டி நாம் அவர்களுக்கு சொன்ன அறிவுரைகளில் ஒன்றை ஒரு பகுதியை அவர்கள் மறந்த போது அவர்களுக்கிடையே பகைமையும் வெறுப்பையும் மறுமை நாள் வரையிலேயும் நாம் ஏற்படுத்திவிட்டோம் எதுக்காண்டி அல்லாஹால அந்த கருத்து வேறுபாடை உள்ள கொண்டு வர்றான் குரோதத்தை ஏன் கொண்டு வருகிறான் பிரச்சனையை ஏன் அல்லாஹால கொண்டு வருகிறான்டா இறைவனு வேதத்தில் உள்ள அவன் சொன்ன அந்த அறிவுரைகளை அவர்கள் மறந்து விட்டார்கள் ஒரு சிலதை மட்டும் எடுத்துக்கொள்வது ஒரு சிலதை அவர்கள் விட்டு விட்டார்கள் அதன் காரணத்தினால் நசாராக்களுக்கு மத்தியிலே பகைமை உணர்வை மறுமை நாள் வரையிலையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருப்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான் அப்ப இந்த கருத்து வேறுபாடு என்பது இருக்கிறதே சிலருடைய பொறாமையின் காரணத்தினால் பதவி ஆசையின் காரணத்தினால் ஏதோ ஒரு காரணத்தினால் கண்டிப்பாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும் எங்கே வந்து கருத்து வேறுபாடு இல்லாமல் அனைவர்களும் ஒற்றுமையாக இருப்பான்னா இறைவனின் பேரருள் யாருக்கு கிடைக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் லா எசாலூன முஃத்தலிஃபீன இல்லாமன் ரஹிமா ரப்பூ உம்முடைய இறைவன் யாருக்கு அருள் செய்தானோ ரகமத் செய்தானோ அவர்களை தவிர மற்ற எல்லாரும் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருப்பார்கள் இறைவனுடைய அந்த பேரருள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையின்படி நான் நடப்பவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மிடத்தில் ஒற்றுமை இருக்கும் கருத்து வேறுபாடுகள் வராது அதுல கொஞ்சம் மறைந்து விட்டாலும் செய்தார் அங்கே உள்ளே நுழைந்து விட்டான்னாலும் உங்களிடத்திலே கருத்து வேறுபாடு இருக்கும் வந்துக்கிட்டே தான் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் எல்லாருக்கும் கருத்து வேறுபாடுகள் உண்டு எங்கிருந்து ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் காலத்தில் இருந்து இந்து வரையிலையும் உலகம் அறிகின்ற வரையிலையும் கருத்து வேறுபாடு உள்ளவர்கள் இருப்பார்கள் நீங்கள் அல்லாஹ் தாலா திருக்குற சொல்ல ஆதம் அலையாம் இரண்டு பிள்ளைகளை பற்றி சொல்லுகிறார் வத்துலு அலைஹும் நபா ஆதம் ஆதமுடைய இரண்டு பிள்ளைகளினுடைய செய்திகளை பற்றி இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் போதை காட்டுங்க இந்த ரெண்டு பேரை பற்றியும் திருக்குறான் நமக்கு சொல்லுகிறது ஒருவருடைய குர்பான் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் ஒருவர் இதை அல்லாஹால ஏற்கவில்லை உடனே ரெண்டு பேருக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு சண்டை ஏற்பட்டது அல்லாஹ் யாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவன் சொல்லுகிறான் ஏற்றுக்கொண்டவனை பார்த்து லாக்துக் உன்னா கொலை செய்வேன் ஆதமனிசன் அப்படின்னு ரெண்டு பிள்ளைகள் உன்னை நான் கொலை செய்வேன் அப்ப அந்த நல்ல மனிதர் சொல்கிறார் இன்னமா ஏத்தாகும் சும்மா ஏனாவது ஆண்டு ஆண்டு அல்லாவுக்கு சேரது எல்லாம் அல்லா ஏற்க மாட்டான் இரையச்சத்தோடு அல்லாவுக்கு பயந்து செய்தால்தான் அல்லாஹு தலா ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு அங்க அவர் சொல்லுகிறார் மீறியும் அவரை கொலை செய்து அவரை எப்படி அடக்கம் செய்வதற்கு ஆக வேண்டிய அல்லாஹு தலா காகத்தை அனுப்பி இதெல்லாம் நான் வரலாறுகளை திருக்குறானில் நம்ம படித்திருக்கிறோம் அங்கேயே ரெண்டு பேருக்குள்ள சண்டை பிரச்சனை உருவாயிடுச்சு அடுத்து மிகச்சிறந்த நபி மிகச்சிறந்த வரலாறு என்று சொல்கிறானே சூரத்துல் யூசுப் அஹசனுல் கசஸ் என்று சொல்கிறானே அழகிய வரலாறு அதை படித்து பாருங்கள் யாக்குப் அலை இஸ்லாமுடைய பிள்ளைகள் தான் அவருடைய சகோதரர் யூசுப் அலை இஸ்லாமின் மீது மிகப்பெரிய பொறாமையின் காரணத்தினால் துலு யூசுஃப் ஆகிய யூசுஃபை கொலை செய்யுங்கள் அல்லது தூக்கி எறிந்து விடுங்கள் யூசுப் அலி இஸ்லாம் அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள் அவர்களுக்கும் யூசுப் அலி இஸ்லாம் மத்தியிலே பெரிய ஒரு கருத்து வேறுபாடு பண்ணி கணக்கில் தூக்கி போட்டார்கள் என்ற வரலாறையும் நாம் பார்க்கிறோம் அப்படி ஆரம்ப காலத்தில் இருந்து பார்த்தீர்களே ஆனால் அவர்களுக்கு ஒவ்வொருவர்களுக்கும் மத்தியிலும் கருத்து வேறுபாடுகளும் சண்டைகளும் அது தொடர்ச்சியாக வந்து தான் இருக்கு செய்தான் அதை வேலையை செய்து கொண்டு தான் இருப்பான் இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு உள்ளே போகுவார்கள் பார்த்தீர்களா மதுகவி சார்ந்தல் எங்கேயாவது சண்டை இருக்கா எங்கேயாவது பிரச்சனை இருக்கா இங்கே பாருங்கள் ஒன்றாங்க ஒம்பது ஆகிட்டாங்க பத்தாயிட்டாங்க நாங்கள் தான் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்வார்கள் ஆனால் அவங்க உண்மையிலேயே ஒற்றுமையாக இருக்கிறார்களா இல்லையா திருக்குறான் அழகாக சொல்கிற ரசூசல்லா அலிஸ்வலமுடைய காலத்தில் முஷ்ரிக்கள் இருந்தாங்க யூதர்கள் இருந்தார்கள் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் இவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குன்னா அல்லா சொல்லுகிறான் தசபுகும் ஜமியா எல்லாம் ஒற்றுமையா இருக்கிற மாதிரி உனக்கு நீ சத்தா அவர்களுடைய உள்ளங்கள் வேறுபட்டு இருக்கின்றன சதீத் அவர்களுக்கிடையில் பொறாமையும் விரோதமும் கடுமையாக இருக்கிறது வெளியே காட்டுக்கிறாம நசீதான் இருந்து கொண்டிருக்கிறேன் எல்லாருக்கும் மத்தியில பயங்கர வெறுப்புணர்வு அவர்களுக்கு மத்தியில் இருக்கத்தான் செய்கிறது எப்படி இருக்கிறது அவரிடத்தில் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது அந்த புத்தகங்களை நீங்கள் படித்திருப்பீர்களே ஆனால் மதுகு சார்ந்த புத்தகங்களை நீங்கள் படித்திருப்பீர்களானால் கண்டிப்பாக அதில் எத்தனை கருத்து வேறுபாடுகள் அந்த அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம் இப்போ அணவி மதுகவிலே மிக முக்கியமான ஒரு நூல் இதாயா மதர்சாக்கள்லாம் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறாங்க நாலு பாகத்தை கொண்டது நாங்கள்லாம் படித்திருக்கிறோம் அதில் போய் நீங்கள் படித்து பாருங்கள் எந்த பக்கத்தை வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு பக்கம் இருக்க அபு ஹனிஃபா ஒன்று சொன்னால் அவருடைய மாணவர் முகம்மது இன்னொன்னை சொல்வார் முகம்மது ஒன்னை சொன்னார் ஏனால் அவருடைய இன்னொரு மாணவர் அபு யூசுப் இன்னொன்னை சொல்வார் மூணு பேருமே ஒரு கருத்தை சொன்னார்கள் என்று சொன்னால் அதே அணவி மதுகப்பை சார்ந்த ஜுஃபர் என்பவர் அதுக்கு மாற்றமாக சொல்வார் ஹிலாஹன் லி ஜுஃபர் ஜுஃபர் இமாமுக்கு மாற்றமாக இப்படி ஒரு ஒன்று ரெண்டு அல்ல ஏராளமான சட்டங்களில் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு உதாரணத்துக்கு ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அல் மாவுல் முஸ்தாமல் பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் நம்ம ஒரு வாலியில தண்ணீர் இருக்கு அதில் ஒளிச்செஞ்சிட்டோம் நீ ஒருவர் ஒளி செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த தண்ணீரை நான் ஒளி செய்வதற்கு மற்றவர்கள் பயன்படுத்தலாமா இப்போ இது பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் பயன்படுத்துவதற்கு அனுமதியா இல்லையா நீ அந்த புத்தகைய சொல்வார் சொல்லுவார் தாகிருல் தகூர் இந்த தண்ணி சுத்தம் ஆனால் அது சுத்தப்படுத்தாது அது சுத்தம் தான் ஆனால் ஒளி செஞ்சு உங்களை வந்து தூய்மைப்படுத்தாது இது அபு உடைய ஒரு கருத்துமாகும் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க அபு யூசுப் அவர் என்ன சொல்கிறார் இந்த தண்ணியை பத்தி இது நஜிசுன் இது அசுத்தம் இப்படியும் அபுஹனிபா சொல்லியிருக்கிறார் அபுகனிபாட இன்னொரு ரொம்ப மோசமான ஒரு நஜிசு அபு அபுவனிபாவை என்ன சொல்கிறார் ஒரு கருத்தின்படி தூய்மை ஆனால் அது தூய்மை ஆக்காது சுத்தம் ஆனால் சுத்தம் செய்யாது இன்னும் இதே அபுகனிபா இன்னொன்னு என்ன சொல்லுகிறார் இல்ல இல்ல இது நஜிசு அப்படின்னு சொல்லி அவர் பெயரிலேயே அவர் சொன்ன கருத்தை நேர்முனர் சுத்தம் என்று ஒரு இடத்தில் சொல்கிறார் இன்னொரு அறிவிப்பின் பார்த்தோம்னா நஜீஸ் என்று சொல்கிறார் இதெல்லாம் புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறாங்க இதையெல்லாம் நமக்கு படித்து கொடுத்திருக்கிறாங்க எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் என்று பாருங்கள் ஒரு இதுலேயே ஒரே கருத்தில் பல கருத்து வேறுபாடு அதிலேயே ஒருவருடைய கருத்து என்ன என்பதிலேயும் கருத்து வேறுபாடு இப்படி ஏராளமான சட்டங்கள் அவர்களுக்கு இடையில் என்ன செய்கிறது இருக்கிறது சாதி மதுகபை நீங்கள் எடுத்து பாருங்கள் அத்தகையத்தில் விரலசைப்பது விரலை அசைக்கணுமா அசைக்கக்கூடாது அசைப்பதில் உள்ள கருத்து என்னன்னா மூணு கருத்து அதில் இருக்கிறது விரலை அசைப்பது ஒரு ஆள் விரலை அசைச்சான்னா அது மக்கு வெறுக்கப்பட்டது அப்படி அசைச்சிட்டான்னா தொழுகை பாத்திலாக அது வீணாக போகாது ஒரு கருத்து இரண்டாவது கருத்து என்னென்னா தஹரீம் ஹராம் செய்யவே கூடாது மூணாவது கருத்து அறிஞர்கள்ட்ட அவங்க மூணாவது கருத்து இஸ்தஹபு தஹ்ரீ குஹா அந்த விரலை அசைப்பது முஸ்தகப்பாகும் விருப்பத்திற்குரியப்பட்டதாகும் விருப்பத்திற்குரிய சிறந்தது விரலை அசைக்கணும் இதே சாவி மதுகபை சார்ந்த அபு த அபு தாகிர் இன்னும் ஆஹரூன் இன்னும் பலர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா அலி முழு அவருடைய ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் இருக்கிறது ராய்துகு ஹர்ரி குஹார் அல்லாஹின் தூதர் அவர்கள் இந்த ஆள்காட்டி விரலை அசைப்பதை நான் என்று நபி என்று நபிசல்லா அலிசல்லம் அவர்கள் செய்ததே வாயில் முன்னஞ்சர்கள் இல்லாண்டவர்கள் அதிக இருக்கிறனால இதை அடிப்படையாக வைத்து ஒரு சில அறிஞர்கள் ஷாஃபி மதுகபை சார்ந்தவர்கள் முஸ்தஹப் என்று சொல்லி இருக்கிறார்கள் இது ஷாஃபி மதுகபின் பிரசித்தப்பட்ட நூலான இமாம் நவவி அவர்களின் நூலான அல் மஜ்மு ஷரகுல் முஹரம் அந்த நூலில் எழுதப்பட்டது இப்போ ஷாஃபி மதுகபினுடைய அறிஞரின் கருத்து என்ன ஒரு ஒரு ஆள் ஹராம்ங்கிறாரு ஒரு ஆள் முஸ்தகிறார் ஒரே காரியத்தை மூன்று விதமான பத்துவாக்க இதே இமாம் ஷாஃபி அவர்கள் எப்படி எல்லாம் செய்தியை சொல்லியிருக்கார் உங்கள் பிரபலியமாக எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று இமாமுடைய கருத்துல கதீம் என்று ஒன்று இருக்குது ஜதீத் என்று ஒன்று இருக்கிறது ஆரம்ப காலத்தில் சொன்ன ஒரு சட்டம் புதிதாக சொன்ன ஒரு சட்டம் ஆரம்பத்தில் ஒரு சட்டத்தை சொல்லிட்டு பின்னாடி யோசித்து பார்த்து மற்ற செய்திகள் கிடைச்சவொன்னே உடனே அதை மாற்றிட்டாரு அப்போ எதை எடுக்கணும் பிற்காலத்தில் இமாம் ஷாஃபி சொன்ன அந்த ஜதீத் புதிதாக சொன்ன அந்த கருத்தின்படி தான் சட்டம் சொல்லப்படும் ஆனால் அதுலையும் விதிவிலக்கு இருக்கிறது அவர் புதிதாக சொன்ன சட்டத்தை விட கதியும் பழைய காலத்தில் சொல்லப்பட்ட அந்த சட்டத்தின்படி பல விஷயங்களில் ஷாவி மதுகவை சார்ந்தவர்கள் ஃபத்துவா கொடுத்திருக்கிறார்கள் என்று வெளியிட்டிருக்கிறார் எத்தனை கருத்து வேறுபாடுன்னு பாருங்க சரி இதெல்லாம் புத்தகத்தில் உள்ளது ஊரில் எப்படி எல்லாம் இருக்கிறது கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கிறதா ஒவ்வொரு ஊர்லையும் ஏன் ஹனவி பள்ளியாசல் சாவி பள்ளியாசல் எழுதினீங்க ஏன் ரெண்டு பள்ளியாசல் கட்டினீங்க ஒரே பள்ளியாசல் போது தானே எல்லாம் நீங்கள் எல்லாம் ஒற்றுமை தானே ஒரே பள்ளியாசல் கட்டி இருக்க வேண்டியதானே ஏன் ஒரு ஷாஃபி ஒரு ஹனஃபி என்றும் ஒவ்வொருவருக்கும் ஏன் தொழுகை நேரம் மாறுகிறது அவ்வளோ பக்து ஷாஃபிக்கு ஒன்றாக இருக்கிறது ஹனபிக்கு ஏன் ஒன்றாக இருக்கிறது தொழுகின்ற பொழுது இரவு தொழுகை தொழுகின்ற பொழுது ஷாவி மதுகவை பின்பற்றித் தொள்ளக்கூடிய அணவி மதுகவை சார்ந்தவர்கள் ஏன் பித்திர தொழில் தனியாக ஓடி போயிடுறாங்க எத்தனை கருத்து வேறுபாடுகள் ஆரம்ப காலத்தில் சாவி மதுவை சார்ந்த அனைவிக்கு பொண்ணு கொடுப்பாங்களா பொண்ணு எடுப்பார்களான்னா எடுக்க மாட்டாங்க ஒரு ஆளுக்கு ஹலாளுங்கிறாங்க ஒரு ஆளுக்கு ஹராம்கிறாங்க எத்தனை விதமான கருத்து வேறுபாடுகள் நிறைந்து இருக்கிறது இவர்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள் ஆகா கருத்து வேறுபாடு நம்ம கருத்து வேறுபாடு அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் ஒரு சதவீதம் கூட இருக்காது இல்லை தமிழில் ஒரு அழகான பழமொழி சொல்வார்கள் சல்லடை ஊசியை பார்த்து கேட்டதா ஊசி என்ன உனக்கும் ஓட்டையா இருக்கு அப்படின்னு சல்லடையில் பூரா ஓட்டையா இருக்கு இது கேலி பண்ணுங்கிறதா ஊசியை என்ன உனக்கு ஒரு ஓட்டை இருக்குது குறை இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர்கள் என்ன செய்கிறார்கள் நம்மை பார்த்து கேட்கிறார்கள் அவர்களுடைய அந்த கருத்து வேறுபாடுகளை நீங்கள் பட்டியலிட்டு பார்த்தீர்கள் என்றால் நிறைய ஏராளம் இருக்கு கருத்து வேறுபாடுகள் என்பது கண்டிப்பாக உலகம் முழுவதிலேயும் இருக்கக்கூடிய ஒன்று நபீ காலத்தில் இருந்தே சட்டங்களிலும் சரி கொள்கையிலும் சரி எத்தனைய விதமான கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கிறது சாதுமன் அபிவக்காசுரல் எல்லாம் அவர்கள் தொடர்பாக சஹி முஸ்லீமில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் ஆயிஷா நாயை சொல்கிறார்கள் சாதுமன் அபிவக்காஸ் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட அந்த நபி அவங்களை அவங்கள பள்ளி வைத்து தொலை வைங்க அந்த மக்கள் எல்லாம் வந்து பள்ளி எப்படி ஜனாசம் வகிப்பது என்று மறுக்கிறாங்க கூடாது என்று சொல்கிறாங்க பாய்சா நாய் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் கவனிங்கள் மா அஸ்ர மா நசி அன்னாஸ் மக்கள் எதை மறந்து விட்டார்களோ அந்த விஷயத்தில் ஏன் அவசரம் காட்டுகிறார்கள் மா சல்லா ரசூல்லா இல்லா அலி சொல்லம் பின் பைலா இல்லாஹி மஸ்ஜித் பின் பைலா என்ற நபி தோழருக்கு அல்லாஹின் தூதர் அவர்கள் பள்ளி ஆசலில் வைத்து தான் தொலைவித்தார்கள் இது உங்களுக்கு தெரியுமே மறந்துவிட்டு ஏன் இதை கூடாது என்று சொல்கிறீர்கள் ஒரு சட்ட பிரச்சனை ஜனாசா தொழுகை பள்ளியில் வைக்கலாமா வைத்து தொலை வைக்கலாமா தொலை வைக்க கூடாதா என்றால் நபித்தோழர்களும் அங்கே இருக்கிறாங்க ஆனால் ஆயிஷா நாயி உங்களுக்கு மறந்து விட்ட ஒன்னு மறந்துட்டீங்க நபிகளாருடைய காலத்தில் இப்படித்தான் நடந்ததுன்னு நபி நபித்தோழர்கள் இருக்கிறாங்க அந்த நபித்தோழர்கள் மறுக்கிறார்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு ஆயிஷா நாயி அவர்கள் இல்லை அல்லாஹின் தூதர் அவருடைய காலத்தில் நடந்திருக்கிறது அங்கே வைங்க என்று அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள் ஒரு சட்ட பிரச்சனைகளில் இது மாதிரி வந்திருக்கிறது கொள்கை ரீதியில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது ரசூல்லா இசல்லா அலி சொல்லம் இறந்ததற்கு பிறகு அபுபக்கர் சித்தி குரல் இல்லாதவர்கள் இரண்டரை வருட காலங்கள் தான் ஏறத்தால் ஆட்சி செய்திருக்கிறார் அதில் நிறைய பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்தார் தஹி உள் புகாரில் நீங்கள் பார்க்கலாம் கஃபர மன் மினல் அரபு அபுபக்கர் சித்திக் குரல் ஆட்சிக்கு வந்தவுடன் அரபு குளங்களில் காபிராக கூடியவர்கள் சிலர் காபீராகி போட்டார் இஸ்லாத்தை விட்டு போயிட்டான் அலிசல்லாமோடைய காலத்தில் நபிகளான இடத்தில் பாடம் பயின்ற பலர்கள் இஸ்லாத்தை விட்டு குஃப்ரியத்துக்கு போய்விட்டார்கள் அல்லாவின் தூதரோடு இருக்கின்ற பொழுது எல்லாம் ஒற்றுமையாக இருந்தார்கள் அபுபக்கர் சித்திகரில் எல்லாம் அவர்கள் வந்தவுடன் ஒரு குரூப் அப்படியே என்ன செய்கிறது போகுது இஸ்லாத்தை விட்டு போகுது இன்னொரு குறுப்பு என்ன செய்கிறார்கள் இல்லை அல்லாஹுவை நாங்கள் வணங்கி கொண்டிருப்போம் ஆனால் ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்னா தொழுகையெல்லாம் ஓகே ரசுல்லா காலத்தில் வரதான் ஜக்காத்லாம் இப்போம்லாம் ஜக்காத் என்பது கிடையாது அப்போ அபுபக்கர் சித்திக் அலிலான் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையையும் ஜக்காத்தையும் எவன் பிரித்து காட்டுவானோ இது வேற அது வேற என்று சொல்வானோ அவனுக்கு எதிராகவும் நான் போர் செய்வேன் என்பது செல்வத்தில் உள்ள கடமை கண்டிப்பாக கொடுக்கணும் அல்லாஹின் தூதருடைய காலத்தில் ஒரு ஒட்டகத்தை ஜக்காத்தாக கொடுத்து வந்து என்னுடைய காலத்தில் அந்த ஒரு ஒட்டகம் தான் தரமாட்டேன் என்று சொன்னாலும் அவனுக்கு எதிராக நான் போர் செய்வேன் என்று சொன்னார் எவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாகிறது பாருங்க இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களில் ஒன்று ஜக்காத் இஸ்லாத்திய நபிகளாருடன் இருந்தவர்கள் கொடுத்து வந்தவர்கள் அங்கே என்ன செய்கிறான் பெரிய கருத்து வேறுபாடுக்கு மாறுகிறார்கள் ஜக்காத்தை நான் கொடுக்க மாட்டேன் தொழுவேன் அப்படி ஏதாவது பேசினா என்று சொன்னால் உனக்கு எதிராக நான் போர் செய்வேன் அவ்வக்கர் சித்தி கரளி இல்லாதவர்கள் அங்கே சொன்னார்கள் இதை விடவும் பெரிய கொடுமை பயங்கர பெரிய பிரச்சனை அபுபக்கர் சித்தீக்கர் அலி அல்லாடைய காலத்தில் நடந்திருக்கிறது முசைலமா என்ற ஒருவன் இருந்தார் தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தார் அவ எந்த குலத்தை சார்ந்தவனா பனு ஹனீஃபா குலத்தை சார்ந்தவன் பனு ஹனீஃபாங்கிறவங்க ஆரம்பத்தில் நபிகளார் இடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுல மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரிவினர்கள் சுமாமா இமன் அசால் அலியல்லான் அவர்களை பற்றி நீங்கள் புகாரியில் படித்திருப்பீர்கள் ரசூசல்லா அலி அவர்கள் எமாமாவில் இருந்து அவரை கைதியாக பிடித்து வந்து மதினாவில் மஸ்ஜிது நபவியில் கட்டி வைத்தாங்க கட்டி வைத்து மூன்று நாட்கள் அவர் அங்கே கைதியாக இருக்கிறார் ரசூல்லம்மா இந்தக்கையா சுமாமா சுமாமாவை எப்படி இருக்கிறீங்க அப்படிங்குற மட்டுந்தான் கேட்டாங்க மூணு நாட்களுக்கு பிறகு ரசூல்லா அத்திலி சுமாமா சுமாமா வைத்து விடுங்க அவர் போட்டுன்ட்டாங்க மூணு நாட்கள் இருந்தவர் அங்கே இருப்பதையெல்லாம் கவனித்து பார்க்கிறார் நபிகளாரின் நடவடிக்கையை பார்க்கிறா நபி தோழர்களை பார்க்கிறா பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள குட்டையில் போய் குளிச்சுட்டு அஷத் அல்லாஹில் ஆகியில் என்றார் ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டு அழகாக ஒரு வார்த்தை சொன்னார் அல்லாஹிங் தூதர் அவர்களை பார்த்து இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாம் தான் இருந்துச்சு ஆனால் இன்று உலகத்திலேயே எனக்கு பிடித்த மார்க்கம் தான் இல்லை இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத ஒரு மதினாவை தான் இருந்துச்சு இன்று எனக்கு பிடித்த ஒரு மதினாதான் உலகத்திலேயே பிடிக்காத ஒரு முகம் இருக்கிறது என்று சொன்னால் முகமதுடைய முகம்தான் இருந்தது இன்று உலகத்திலேயே எனக்கு பிடித்த ஒரு முகம் என்றால் முகமது நபி சொல்லா அலிஸ்வல்லாவுடைய முகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு யமாமாவில் இருந்து ஒரு கோதுமை இதாவது மக்காவுக்கு செல்லண்டா ரசூ சொல்லா அலி அனுமதி இல்லாமல் போகாதுன்னா அந்த பனு ஹனீஃபா கோத்திரத்தை சார்ந்த அங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது அந்த பொய்யன் கதாப் அந்த என்று சொல்லுகிறான் அவர்களுக்கு பின்னால் எவ்வளவு பேர்கள் இருந்தார்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக அபுபக்கர் சுத்திகர் அலியல்லான் அவர்களை அவனை எதிர்த்து ஒரு போர் போர் இதை அனுப்புறான் இக்ரிமா இம் அபிஜஹல் அபுஜகளுடைய மகன் இக்ரிமா அவர்கள் இஸ்லாத்தை தருவிட்டாங்க அவங்களும் இப்னு ஹசனா அப்படிங்கிற ரெண்டு பேரையும் தலைமையில் ஒரு படையை அனுப்பி அவனை கொள்றதுக்காக வேண்டி அனுப்பி வைக்கிறான் ஆனால் அல் நிஹாயா என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு லம் எணி ஹனிஃபா மணி ஹனிஃபா கூட்டத்துக்கு முன்னால் அவர் இவர்களால் நிற்க முடியவில்லை அன்னகும் அவர்கள் எவ்வளவு இருந்தார்கள் அல்ஃபா நாற்பதுனாயிரம் நபர்கள் ஏறத்தால் அந்த படைகளில் இருந்திருக்கிறார் ஒருத்தர் இல்லை இரண்டு பேர்கள் மூன்று நபர்கள் இல்லை எத்தனை பேர்கள்னால் நாற்பது ஆயிரம் பேர்கள் முஸ்லிம்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை இருந்தவர்கள் அவர்கள் எவன் பின்னால் போய்விட்டார்கள் தன்னை நபி என்று சொன்ன முசைலமாவுக்கு பின்னால் போய்விட்டார்கள் இவங்க ரெண்டு பேரும் இவருடைய படைகளினால் அவர்களை தாக்கு பிடிக்க முடியவில்லை பிறகுதான் தலைமையில் போய் வெற்றி கண்டார்கள் இது வரலாறு நமக்கு சொல்லுகிறேன் எவ்வளவு பெரிய பிரிவினை என்று பாருங்கள் ஒரு கூட்டம் எந்த பகுதிகளுக்கு மொத்தமாக போய்விட்டது என்று பாருங்கள் இப்படி மொத்தமாக நம்ம போய்விட்டதின் காரணத்தினால் அந்த கொள்கை தவறானது என்று நம்ம முடிவு செய்ய மாட்டோம் அபுபக்கர் சித்திக்கு அவர்கள் இருந்த அந்த கொள்கை அல்லாஹின் தூதர் அவர்கள் காட்டி தந்த அந்த கொள்கை ரசூசல்லா அலி அவர்கள் இருக்கின்ற வரையிலேயும் சரியாக இருந்தது அதற்கு பிறகு ரெண்டு மூன்றாக பிரிந்தது எனவே நபிகளார் காட்டி அந்த கொள்கை தவறு எனவே அதை நான் சொல்ல மாட்டேன் அதை பேச மாட்டேன் அதுக்கு அர்ப்பணையும் செய்ய மாட்டேன் என்று நாம் சொல்லுவோமா நபிகளார் அழகா சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் எல்லோரீபு பாலுக்கும் பாலா நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள் உங்களில் எனக்கு பின்னால் வழிகெடுத்து போகக்கூடியவர்களாகவும் எல்லோரீபு ரிஹாப பாலின் உங்களில் சிலர் சிலருடைய கழுத்தை வெட்டக்கூடியவர்களாக நீங்கள் ஆகி போய்விடாதீர்கள் வழிகட்டு போய் ஒருத்தரை ஒருத்தர் வெட்டக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் போய்விடாதீர்கள் நம்ம நம்ம கொள்கையில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை அடித்துக்கிட்டால் நமக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது எவ்வளோ பெரிய மன வேதனை ஏற்படுகிறது ஆனால் ரசூசல்லா அலிசல்லாம் அவர்களிடத்தில் பாடம் பயின்றவர்கள் நபிகளார் சொல்லுகிறார்கள் உங்களில் ஒருவர் மற்றவருடைய கழுத்தை வெற்ற மாதிரி வழியவர்களாக போய்விடாதீங்க என்று ஆனால் அப்படி நடந்தது தான் ரசுல்லா எச்சரிக்கை செஞ்சார் உஸ்மார் அலி இல்லானவர்களை கொன்றவர்கள் யார் மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக வந்து கொண்டார்கள் அதே மாதிரி சிஃபீன் போர்க்களங்கள் யாருக்கும் யாருக்கும் நடந்தது அதில் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் யார் மாவியார் அலி இல்லானவர்கள் யார் அலி அலி இல்லாதவர்கள் யார் ரெண்டு பேருமே நபி தோழர்கள் தானே அதே மாதிரி ஜமல் யுத்தம் நடந்தது அது யாருக்கும் யாருக்கும் நடந்தது இவையெல்லாம் வரலாறுகளை நீங்கள் புரட்டி பாருங்கள் எல்லா நபித்தோழர்கள் நபிகளான இடத்தில் பாடம் பயின்றவர்கள் தான் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்தது அதன் அந்த கொள்கை தப்புன்னு வராது அவர்கள் ஏதாவது ஒரு காரணங்களாக இருக்கலாம் அல்லாஹால பாவங்களை மன்னிக்கலாம் ஆனால் இப்படிப்பட்ட ஒரு காட்டங்களை நாம் சந்திக்கக்கூடிய நேரத்துல கருத்து வேறுபாடே வராம இருக்கணும் இருப்பது சிறந்தது அது எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது ஆனாலும் மனிதனுடைய உள்ளங்கள் பலதரப்பட்டதாக இருக்கு இப்படியே கருத்து வேறுபாடுகள் நிறைய பேர்கள் இருப்பாங்க இதுக்கு பேனாலும் கருத்து வேறுபாடுகள் வரலாம் அதன் காரணத்தினால் உண்மையான கொள்கையாக இருக்கக்கூடிய குரான் ஹதீஸில் இருந்து நாம் விலகவும் கூடாது அந்த பிரச்சாரத்தை விட்டுவிடவும் கூடாது இது மாதிரி வரக்கூடிய காலகட்டங்களில் அல்லாவும் அவனுடைய தூதரும் எப்படி காட்டி தந்தார்களோ அல்லாவுடைய வேதத்தை பற்றி பிடியுங்கள் அந்த வேதத்தின் உள்ளபடி நீங்கள் நடங்கள் அப்படி நடக்கும்போது ஒற்றுமை உங்களுக்கு ஏற்படும் என்று சொன்னார்களோ போன்று இதுபோன்ற காலகட்டங்களில் திருமறை குரானுடைய உடைய வசனங்களின்படி நடக்காத்தான் உரிவார்கள்